முருகன் பெருமானின் பிறப்பு கதை. முருகன் கார்த்திகேயன், சுப்பிரமணியன், வேலவன் என்பது சிவபெருமானும் பார்வதியும் பெற்ற மகன். அவர் பிறந்த காரணம் தீய அரக்கன் சூரபத்மனை அழிப்பதற்காக. காரணம், அரக்கன் சூரபத்மன் பெரும் தவம் செய்து பிரம்மனிடமிருந்து யாராலும் கொல்ல முடியாது என்ற வரம் பெற்றான். அந்த சக்தியால் தேவர்களையும் மனிதர்களையும் துன்புறுத்தினான். அனைத்து தேவர்களும் சிவபெருமானிடம் பிரார்த்தித்தனர். இவனை அழிக்க வேறு யாரும் முடியாது, உங்கள் வடிவில் பிறக்கும் தெய்வமே முடியும் என்று. முருகன் அவதாரம். சிவபெருமானின் அஞ்ஞானம் ஞான அக்னி வழியாக ஒரு தீப்பொறி வெளிப்பட்டது. அந்த தீப்பொறி கங்கை வழியாக சரவண பொய்கையில் விழுந்தது. அங்கே ஆறு கார்த்திகை தேவியர் அதை பராமரித்து வளர்த்தனர். அதனால் அவருக்கு பெயர் கார்த்திகேயன் அல்லது ஆறுமுகன், ஆறு முகங்களையுடையவன். முருகனின் வேல் மற்றும் போருக்கான தயாரிப்பு. பார்வதி தேவியின் அருளால் முருகனுக்கு வேல் கொடுக்கப்பட்டது. அது ஞானத்தின் சின்னம். அந்த வேலோடு முருகன் தனது வாகனமான மயில் மீது ஏறி சூரபத்மனுக்கு எதிராக போருக்கு சென்றார். சூரசம்ஹாரம், முருகனின் யுத்தம். முருகன் சூரபத்மனின் இரு சகோதரர்களான சிங்கமுகன் மற்றும் தாரகாசுரனை வெற்றி கொண்டார். அதற்கு பிறகு சூரபத்மனுடன் கடுமையான போரில் ஈடுபட்டார். சூரபத்மன் பல்வேறு உருவங்களில் மாறி வந்தான். யானை, சிங்கம், மலை போன்ற வடிவங்களில். முடிவில் முருகன் தனது வேல் மூலம் சூரபத்மனை இரண்டாக பிளந்தார். அவன் ஒரு பாகம் மயிலாக மாறி முருகனின் வாகனமாக ஆனது. மற்றொரு பாகம் சேவலாக, கோழி மாறி முருகனின் கொடியில் தோன்றியது. இதுவே சூரசம்ஹாரம், தீமையின் மீது நன்மை பெற்ற வெற்றி. முருகனின் அருளும் திருமணங்களும். முருகனுக்கு இரு தெய்வ பெண்கள் மனைவியாகியுள்ளனர். தேவயானை, இந்திரனின் மகள், அவள் பக்தி, சத்தியம். வள்ளி, வேடவனின் மகள், அவள் அன்பும் இயற்கையும். இருவரும் வாழ்க்கையின் இரு முகங்கள், பக்தியும் காதலும் என்பதை குறிக்கின்றனர். முருகனின் அருள்மொழிகள். முருகன் தன்னை வழிபடுவோருக்கு அறிவு, தைரியம், துன்ப நிவாரணம், குடும்ப அமைதி அனைத்தையும் வழங்குவார். அவர் தென்னிந்தியாவில் முக்கியமாக வழிபடப்படும் தெய்வம். பழனி, திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், திருத்தாணி, சுவாமிமலை, பழமுதிர்சோலை இவை ஆறு படை வீடுகள் எனப்படும். முருகன் கதையின் அர்த்தம். முருகன் என்பது ஞானத்தின் வெளிப்பாடு. சூரபத்மன் என்பது அகங்காரம், ஈகோ. முருகன் சூரபத்மனை அழித்தது ஞானம் அகங்காரத்தை வென்றது என்ற தத்துவத்தை குறிக்கிறது.